இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஐம்பத்தி இரண்டு முதல் ஐம்பத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் யூதர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றதல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர். இயேசு கப்பர்நாகுமில் உள்ள தொழுகை கூடத்தில் இவ்வாறு கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். திருப்பலியில் கலந்து கொண்டு நம்மையே தக்க முறையில் நாம் தயாரித்தவர்களாக நற்கருணை ஆண்டவரை உட்கொள்கிறோம். இந்த மேலான ஆசீர்வாதத்தை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆண்டவர் இயேசு தன்னுடைய உடலை இரத்தத்தை நமக்கு இலவசமாக கொடுக்கிறார். இறுதி ரா உணவின் பொழுது நற்கருணையை ஏற்படுத்திய ஆண்டவர் இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் திருப்பலியை நிறைவேற்ற நமக்கு ஒரு அழைப்பு விடுத்து அந்த திருப்பலியின் வழியாக நாம் இயேசுவின் திருவுடலை திரு ரத்தத்தை உட்கொள்கிறோம். இயேசுவே தன்னையே ஆன்ம உணவாக பானமாக நமக்கு கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தெய்வம் நமக்காக உணவாக வருகிறது.
அந்த உணவு நமக்கு வாழ்வு கொடுக்கும் உணவாக, அதுவும் நிலை வாழ்வை கொடுக்கக்கூடிய உணவாக இருக்கிறது. நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய உணவாக இருக்கிறது. அந்த உணவு நமக்கு புதிய நம்பிக்கையை கொடுக்கும் உணவாக இருக்கிறது. அந்த உணவு நம்மை தூய்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அந்த உணவு நம்மை அன்பு நிறைந்தவர்களாக மாற்றுகிறது. இப்படி எத்தனையோ ஆசீர்வாதங்களை இந்த வாழ்வு தரக்கூடிய உணவு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்கருணை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். எனவே நாம் திருப்பலிக்காக நன்றி சொல்லுவோம். இந்த கல்வாரி திருப்பலியின் வழியாக இயேசு ஆண்டவரே நமக்கு உணவாக பானமாக வருகிறார் என்று சொன்னார். அவரை உட்கொள்ளக்கூடிய நாம் ஒரு ஆற்றலை, அருளை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார். அதை மக்கள் நல பணிக்கு நாம் பயன்படுத்த வேண்டும். பிறர் நல சேவைக்கு நாம் பயன்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் அவர் தன்னையே கையளிக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, thirupali வாழ்வின் பலியாக அது தொடர வேண்டும். திருப்பலிக்கு வருகிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம், அவருடைய திருவுணவை திரு ரத்தத்தை உட்கொண்டு பருகி அதன் பின்பு நாம் கோபத்தோடும் வெறுப்போடும் சுயநலத்தோடும் பகை உணர்வோடும் மட்டுமே இருக்கிறோம் என்று சொன்னால் திருப்பலியினுடைய பயனை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு வாழ்வு தரும் உணவாக நம்மை தேடி வந்திருக்கிறார், நமக்கு அதை கொடுக்கிறார் என்று சொன்னால் நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்கு வாழ்வு கொடுப்பவர்களாய் இருக்க வேண்டும். ஆனால் இன்று பல நேரங்களிலே நற்கருணை ஆண்டவரை நாம் பெற்றுக்கொண்டாலும் பிறர் வாழ்வை கெடுப்பவர்களாய் இருக்கிறோம். பிறரை குறித்து தீர்ப்பிட்டு குறை பேசி காயப்படுத்தி தண்டிக்கக்கூடியவர்களாயும் பல நேரங்களிலே இருக்கிறோம். இயேசுவை உட்கொள்ளக்கூடிய பிள்ளைகள் வாழ்வு கொடுப்பவர்களாய் இருக்க வேண்டும். நாம் இன்று எந்தெந்த நிலைகளிலெல்லாம் நம்மோடு இருப்பவர்கள் நன்றாக வாழ்வதற்கு நாம் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சொற்கள் நம்மோடு இருப்பவர்களுக்கு வாழ்வு கொடுக்கிறதா? நம்முடைய செயல்கள் நம்மோடு இருப்பவர்களுக்கு வாழ்வு கொடுக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். அதே போல இறைவன் உணவாக வருகிறார் என்று சொன்னால் இன்று எத்தனையோ பிள்ளைகள் பசியோடு உணவுக்காக காத்து கிடக்கிறார்கள். ஆனால் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய உணவை நாம் விரயம் செய்கிறோம், குறை சொல்லுகிறோம், வீணடிக்கிறோம்.
பசியோடும் பட்டினியோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாம் உண்ணக்கூடிய உணவு கூட கிடைக்காத நிலையிலே நாம் குறை பேசிக் கொண்டிருக்கிறோம். பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்போம், தாகமாயிருப்பவருக்கு தண்ணீர் கொடுப்போம், நோயாளர்களை அன்பாய் கவனித்துக் கொள்வோம். இதுதான் வாழ்வு தரக்கூடிய உணவாகிய இயேசுவை, அவருடைய சதையை, இரத்தத்தை உண்டு பருகக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கை முறை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, தொடக்க கால கிறிஸ்தவர்கள் இப்படியாக thirupali கொண்டாடியவர்கள் ஒரே குடும்ப உணர்வோடு ஒரு குழுவாக இணைந்து வாழ்ந்திருந்தார்கள். இன்று திருப்பலிக்கு நாம் ஒரே குடும்பமாக இணைந்து வருகிறோம். நம்முடைய குடும்பத்திலே ஒற்றுமையாக இருக்கிறோமா? கோவில் கோவிலாக செல்கிறோம், எல்லா ஜெபமும் சொல்லிவிடுகிறோம். ஆனாலும் நம்முடைய உள்ளத்திலே அன்பு இல்லை, ஆனாலும் நம்முடைய உள்ளத்திலே நல்ல எண்ணம் இல்லை. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தன்னையே உணவாக அர்ப்பணித்த நம் ஆண்டவர் இயேசுவிடம் கற்றுக்கொள்வோம். நம்மிடம் இருப்பதை கொடுத்து வாழ கற்றுக்கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இறை வார்த்தையில் கேட்டது போல நிலை வாழ்வை கொடுப்பவரே, நாங்களும் உம்மை உட்கொண்டு உமக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழ்வு கொடுப்பவர்களாய் இருக்கும்படியாக ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய திருக்கரம் அவர்களை தொட்டு குணப்படுத்துவதாக. மன அமைதி இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகள், பயந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய அருளால் ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவார்களாக. சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் தேற்றும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே.
திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். இதோ பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வை எழுதி மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் விரும்பும்படியான பாடப்பிரிவு அவர்களுக்கு கிடைக்கவும் கல்வி நிறுவனங்களில் இடம் கிடைக்கவும் நீரே அவர்களுக்கு துணை புரிவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். வெயிலின் கடுமையான தாக்கத்திலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாப்பீராக. நாடுகளுக்கிடையே போர்கள் நீங்கி அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் நிலவுவதாக. இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.